அது சங்கரப்பள்ளி அப்படிங்கிற பெரிய கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெரிய கூட்டு குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல அந்த வீட்டுக்கு பெரியவரான சங்கரையா, சாந்தம்மா, ரெண்டு பேரும் ஆம்பளை பசங்க, ஒரு பொண்ணு. அவங்க ராஜேஷ், ரம்யா, கிரண். ரெண்டு ஆம்பளை பசங்களுக்கும் ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ராஜேஷோட பொண்டாட்டி சாந்தி, கிரணோட பொண்டாட்டி ரோஜா, ரம்யாவோட புருஷன் ரமேஷ். அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகங்க. ஆனா கூட அவங்க ரெண்டு பேரும் ஒரே தாயி பொண்ணுங்க மாதிரி இருந்தாங்க. ரம்யா ரமேஷ் கூட அதே வீட்ல அவங்க கூட ஒன்னாதான் இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அது வெயில் காலம். அந்த ஊர்ல வெயில் காலத்துல தண்ணிக்கு பிரச்சனை வந்தது. அதே நேரத்துல நாத்தனாரு ரெண்டு அண்ணிமாரு இதே விஷயமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. தண்ணிக்கு ரொம்ப பிரச்சனை வந்திருக்கு. தண்ணி குறைவா இருக்கிறதுனால தண்ணிய கொஞ்சம் பத்திரமா உபயோகப்படுத்தணும். இதே விஷயமா என் புருஷங்கிட்டயும் சொல்லிருக்கேன். நேத்து இத பத்தி என் வீட்டுக்காரர்கிட்ட கூட சொன்னேன் அண்ணி. அவரு கூட பத்திரமா செலவு பண்றேன்னு சொல்லிருக்காரு. அத்தை மாமாக்கு கூட தண்ணிய பத்திரமா செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்கேன். அவங்களும் சரின்னு சொல்லிருக்காங்க. 2 நாள் நம்ம கஷ்டப்பட்டா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நம்ம நல்லா இருக்கலாம். இப்படி அவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளியே ரொம்ப சத்தமா ஒரு சத்தம் கேட்டுச்சு. அவங்க எல்லாருமே வெளியே வந்து பார்த்தாங்க. வீட்டுக்கு வெளியே ஒரு கரண்ட் டிரான்ஸ்பாரம் உடைஞ்சு போச்சு. அத பார்த்து அவங்க எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு KEB ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணாங்க. இங்க பாருங்கம்மா, இன்னைக்கு யாருமே டியூட்டில இல்ல. நாளைக்கு காலைல வந்துதான் சரி பண்ணுவாங்க. நீங்க நாளைக்கு அப்படின்னு சொன்னா எங்களுக்கும் வீட்ல கஷ்டமா இருக்கும்ல. கரண்ட் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது கரண்ட் இல்லாம நாங்க எப்படிதான் இருக்கிறது? அது எனக்கு தெரியுமா, ஆனா இப்போ என்ன பண்றது, இங்கதான் ஜனங்க இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அவ கூட சரின்னு போனை வச்சுட்டா. இப்போ அதே விஷயத்த பத்தி தான் அவன் வீட்ல இருக்கிறவங்க கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொன்னான். ஐயோ கடவுளே, கரண்ட் இல்லாம இந்த வீட்ல எப்படிதான் இருக்கிறது? முதல்லயே கொசு தொல்லை, அப்படி இருக்கும்போது கரண்ட் இல்லாம இந்த வீட்ல இருக்க முடியாதே. அதுக்குதான் நான் என் புருஷங்கிட்ட ஒரு இன்வெர்டரை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனா அவரு என் பேச்ச கேக்குறாரா? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு நைட்டு எப்படி தூங்குறாருன்னு நான் பாக்குறேன். நைட்டு வரைக்கும் எதுக்கு, இப்பவே எல்லாரும் வீட்டுல தானே இருக்கிறாங்க, நான் பாத்துக்கிறேன். இப்படி அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியாரான சாந்தம்மா மூத்த மருமகளை கூப்பிட்டாங்க. அப்ப எல்லாருமே அங்க வந்தாங்க. இங்க பாருங்கம்மா, வீட்ல அதிகமா வேர்க்குது, என்னால வீட்ல இருக்க முடியல. நீங்க தான் யாராவது வந்து எனக்கு விசிறி எடுத்து வீசணும். வாங்கத்த, நான் விசிறி விடுறேன் அப்படின்னு மருமக அத்தைக்கு காத்து வீசுனா. அப்பா, இப்பதாம்மா கொஞ்சம் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மாமியார் அவங்களோட மனசுல, ஐயோ என்ன இது கர்மம், இன்னைக்கு கரண்டே இல்லையே, பகல்லையே இவ்ளோ அனல் அடிக்குது அப்படின்னா நைட்டு நேரத்துல அனல் எப்படி இருக்கும், நைட்டு இந்த வீட்ல இருக்க முடியுமா அப்படின்னு காத்த வீசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சங்கரையா, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி எவ்வளவு நேரம் அப்படின்னு தான் காத்த வீசிக்கிட்டு இருப்பீங்க? அதுக்கு அவங்க எல்லாருமே சரி அப்படின்னு சொன்னாங்க. இப்படி எல்லாருமே வெளியே வந்து ஆத்தங்கர ஓரத்துல எல்லாருமே மரத்துக்கடியில உக்காந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரத்துக்கடியில உக்காந்துருந்தாங்க. ரம்யா அவ புருஷனான ரமேஷ் கூட உக்காந்துருந்தா. எங்க பாருங்க, ஆத்துல கூட தண்ணி வத்தி போய்கிட்டே இருக்கு. அதனாலதான் நான் உங்ககிட்ட வாட்டர் பியூரிஃபைய வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனா நீங்க கேட்டீங்களா? இன்வெர்டர் ஆனா எடுத்துட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னா அதையும் கொண்டு வந்து கொடுக்கல. இப்போ யாருங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது? நம்ம வீட்டுக்கு ஒரு இன்வெர்டர் வாங்குனா முடியாது ரம்யா, அதனால 2 இன்வெர்டர் கண்டிப்பா வாங்கியே ஆகணும். இப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்னு தானங்க நான் உங்ககிட்ட வேற தனி குடித்தனம் போலான்னு சொன்னேன். ஆனா நீங்க என் பேச்சு கேக்குறீங்களா? எனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு என்ன எங்கேயும் கூட்டிட்டு போறதே இல்ல. இப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது சாந்தி அவளோட புருஷங்கிட்ட, ஏங்க வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சுங்க, தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதுலயும் எல்லாரோட துணிய நான் ஒண்டிதான் துவைக்கணும். எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னோட பேச்சு கேளுங்க, நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி செலவாகும் தெரியுமா? நம்ம தனி குடித்தனம் போயிடலாம். சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் சண்டை போடுறத விட்டுருங்க. நாங்க கஷ்டப்படுறது வாரத்துல ஒரு நாள் 2 நாள் மட்டும்தான். அதுக்குள்ள நீ வேற வீடு பாத்துக்கிட்டு போலாம் அப்படின்னு என்கிட்டயே சொல்றியா? சரிங்க, அப்படின்னா வாஷிங் மிஷினை வாங்கி கொடுங்க, என்னால துணி துவைக்க முடியல. வாஷிங் மிஷின்ல துணி போட்டா துணி பாழாயிடும் அப்படின்னு தானே வாஷிங் மிஷினை கொண்டு வரல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் வாஷிங் மிஷினுக்காக சண்டை போட்டுக்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கிரண் அதுக்கப்புறம் ரோஜா பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்குன்னு தனியா வாஷிங் மிஷின் வேணும் அப்படின்னு கேட்டா. இத பத்தியே சொல்லி சொல்லி அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. சாந்தம்மா அவங்களோட புருஷங்கிட்ட, இங்க ஒரே கூட்டு குடும்பம் வேண்டாம் அப்படின்னு நான் உங்ககிட்ட எவ்வளவு தடவை சொல்லியிருப்பேன். இப்ப பாத்தீங்களா, நம்ம பசங்க நம்ம கண்ணு முன்னாடியே சண்டை போட்டுக்கிறாங்க. என் பேச்ச நீங்க என்னைக்குங்க கேட்டிருக்கீங்க? இப்படி அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இருட்டாவுற நேரத்துல அவங்க எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு இடம் இல்ல அப்படின்னு வீட்டுக்கு மேல சில்லுன்னு காத்து வரும் அப்படின்னு போய் மொட்டை மாடியில படுத்தாங்க. இப்படி கொசு கடியால யாருமே நிம்மதியா தூங்கவே இல்ல. இப்படி ஒருத்தருக்கு கூட தூக்கம் வராம அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டே இருந்தாங்க. இப்படி அன்னைக்கு முழுக்க நைட்டு இடி தூங்காம அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தாங்க.
விடிய காலையில ஆகும்போது அவங்கவுங்க ரூம்ல படுத்து தூங்குனாங்க. விடிய காலையில கரண்ட் வந்துச்சு. அப்போ அவங்க ரூம்ல நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எல்லாருமே எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. மறுநாள் கூட அதே மாதிரி கரண்ட் போயிடுச்சு. சாந்தம்மா அவங்களோட பசங்க கிட்ட, இங்க பாருங்கப்பா, இது வெயில் காலம், அதனால கரண்ட் எப்ப போகும் எப்ப வரும்னு சொல்ல முடியாது. நீங்க இந்த வீட்டுக்கு இன்வெர்டரை கொண்டு வாங்க. அந்த வார்த்தையை கேட்டு அவங்க பொண்டாட்டி ஃப்ரிட்ஜ கொண்டு வாங்க, வாஷிங் மிஷினை கொண்டு வாங்க அப்படின்னு வீட்டுக்கு அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்கன்னு தன்னோட புருஷங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அவங்களோட புருஷனுங்களுக்கு கோவம் வந்து பொண்டாட்டி மூஞ்ச முறைச்சு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இதனால சண்டை கூட ஆச்சு. அத பார்த்த அப்பாவான சங்கரையா பசங்களை பார்த்து, என்னடா இத வீடுன்னு நினைச்சிருக்கீங்களா இல்ல மார்க்கெட்டுன்னு நினைச்சிருக்கீங்களா? நம்ம எல்லாருமே ஒன்னா இருக்கிறதுனால தானே நீங்க அடிக்கடிக்கு சண்டை போடுறீங்க. சரிங்கடா, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீங்களும் இருக்கிறது வேண்டாம். உங்களுக்கு எங்க போகணுமோ அங்க வீட்டை பாத்துக்கிட்டு உங்க உங்க வேலையை பாத்துக்கிட்டு கிளம்பிருங்க. இப்படி அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னதை கேட்டு பசங்க அவங்கவுங்க துணிமணியை எடுத்துக்கிட்டு நாங்க கிளம்புறோம் நாங்க கிளம்புறோம்னு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அத பார்த்து அவங்க அப்பா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அவங்க அம்மா அத பார்த்து, பாத்தீங்களாங்க, ஒன்னா இருக்க சொன்னதுக்கு எப்படி கவலைப்பட்டாங்க. இப்ப போங்கன்னு சொன்ன உடனே அவங்கவுங்க துணிமணியை எடுத்துக்கிட்டு எப்படி கிளம்பிட்டாங்க பாத்தீங்களா? இங்க இருக்கும்போது கை காசு போட்டு ஒரு துணி கூட எடுக்க மாட்டாங்க. ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தருக்கு ஆகவே ஆகாது. அவங்கவுங்க கை காசு போட்டு பொருளுங்களையும் வாங்க மாட்டாங்க. தனியா போய் அவங்கவுங்க கை காசு போட்டு அவங்கவுங்க சந்தோஷமா இருந்துகிட்டோம். ஆமாண்டி, நீ சொல்லும்போது நான் கூட என்னவோ ஏதோன்னு நினைச்சேன். ஆனா இந்த பெரிய குடும்பத்துல ஒன்னா இருக்க யாருக்குமே பிடிக்கவே இல்ல. இன்னைக்கு இருந்தாலும் உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். நம்ம பசங்க வெளிய போனாலும் சந்தோஷமா இருக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணலாம் அப்படி யோசிச்சாங்க அப்பா அம்மா. இப்படி 2 நாள் போச்சு. 2 நாளுக்கு அப்புறம் சாந்தி ராஜேஷ் கிளம்பி வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா அம்மா அவங்க 2 பேரை பார்த்து, எதுக்குடா இப்ப இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேள்விய கேட்டாங்க. அத்தை, வெளியே அடிக்கிற இந்த வெயில பாக்கும்போது பைத்தியமே பிடிக்குது அத்தை. சமையல் செலவு, காய்கறி செலவு, கரண்ட் பில்லு, பால் பில்லு அப்படின்னு பாக்கும்போது உங்க புள்ளையோட சம்பளம் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சாந்தி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கிரண் ரோஜா அங்க வந்தாங்க. வந்தவங்க கூட அதை தான் சொன்னாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே 3வது ஜோடி வந்துச்சு. அவங்களும் கூட அதே வார்த்தையை தான் சொன்னாங்க. இப்படி எல்லா பசங்களும் ஒரே பதில தான் சொன்னாங்க. அதை கேட்டு சங்கரையா சாந்தம்மா சத்தம் போட்டு சிரிச்சாங்க. அதுக்கு தாண்டா எல்லாருமே சேர்ந்து கூட்டு குடும்பமா இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு ஒத்துமையா வீட்டுல இருக்கலாம்னு சொல்றது. 3 பேரும் 3 வழியில போனீங்க, ஆனா திரும்பி மறுபடியும் இங்க தானே வந்திருக்கீங்க. ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தரு பொறாம போட்டுக்காம எல்லாரும் சந்தோஷமா ஒரே வீட்டுல இருந்தா எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. இப்படி மறுநாளே வாட்டர் பியூரிஃபையர், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இப்படி எல்லாத்தையும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அப்ப அவங்களோட அத்தை மாமா எல்லாருக்கும் சரி ஆகுற மாதிரி பெரிய ஃப்ரிட்ஜ வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் புது புது பொருளுங்களை பார்க்கும்போது இடி குடும்பமே சந்தோஷப்பட்டுச்சு. அன்னையில இருந்து ஒருத்தருக்கு இன்னொருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் அனுசரிச்சு போய்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த வெயில் காலம் எப்படி முடிஞ்சது அப்படின்னு அவங்களுக்கே தெரியல. இப்படி இந்த வெயில் காலத்துல இருந்து அவங்க மனசுக்குள்ள இருந்த கெட்ட எண்ணம் எல்லாமே மறைஞ்சு போச்சு. அந்த குடும்பம் கூட்டு குடும்பமா வாழ்றதுனால எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ராதாப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல சாந்தம்மான்னு ஒரு பொம்பளை இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய துணி கடை இருந்துச்சு. அவங்க அவங்க கடையில வேலை செய்யற ஜனங்க கிட்ட எப்பவுமே கோவமா நடந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க யாராவது அவங்க வேலைய சரியா செய்யலனா அவங்க அவ்வளவுதான், கோவிந்தா கோவிந்தா தான். இப்படி ஒரு நாள் அவங்க பையன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தான். அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்த நேரத்துல சாந்தம்மா கடையில ஒருத்தரை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. நீ எவ்வளவு வருஷமா இங்க வேலை செய்யற, என்ன உனக்கு எப்பவுமே வேலை செய்ய சொல்லி கொடுக்கணுமா, இல்ல நான் என்ன வேலை செஞ்சாலும் என்ன யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்ற திமிரா? அவங்கள திட்டுறத பார்த்து ரோஜா ரொம்பவே பயந்து போயிட்டா. அப்ப ரோஜா அவளோட மனசுல, ஐயோ இந்த மாதிரி டெரரான ஒரு பொம்பளைக்கு நான் மருமகளா போறதா, ஐயோ கடவுளே நீதான்ப்பா என்ன காப்பாத்தணும். இந்த சேகரோட காதல பாக்கும்போது இவரை விட்டுட்டு போக கூடாதுன்னு மனசாகுது. கடவுளே உங்க மேல பாரத்தை போட்டுதான் எங்க காதல் விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இப்படி அவ கடவுள் மேல பாரத்தை போட்டு தன்னோட விஷயத்த சொல்ல பார்த்தா. அப்போ சாந்தம்மா வந்து ரோஜாவை பார்த்து, டேய் யாரா இது, உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னியே அந்த பொண்ணா இது? அம்மா இது என்னோட ஃப்ரெண்டு இல்லம்மா, நானும் இவளும் காதலிக்கிறோம். அந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு தான் இவளை இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே சாந்தம்மா ரொம்பவே கோவப்பட்டு, ஏண்டா நீ என்ன அசிங்கப்படுத்த பாக்குறியா? ஊருக்குள்ள இருக்கிற என்னோட மரியாதைய எடுக்க பாக்குறியா? இனிமே நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், செத்து போறேன் அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டாங்க. உங்க பேச்ச மீறி நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உங்க பையன் உங்களை பத்தி சொல்லும்போது நான் உங்களை பத்தி ரொம்ப பெருமையா யோசிச்சு வச்சிருந்த அத்தை. உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு. அந்த நல்ல மனசால நீங்க எங்க ரெண்டு பேரையும் ஏத்துக்குவீங்க, எங்க காதல ஒத்துக்குவீங்க, எங்க ரெண்டு பேருக்கும் அன்பால கல்யாணம் செஞ்சு வைப்பீங்கன்னெல்லாம் நான் யோசிச்சிருந்த அத்தை. நீங்க இப்படி யோசிப்பீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. இந்த கல்யாணம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நான் உங்க பையனை மறந்துடுறேன். நீங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும். அப்படி வாக்கு கொடுத்தாதான் நான் உங்க பையனை மறக்க முடியும் சொன்ன உடனே சாந்தம்மா ரொம்ப கோவப்பட்டு, அது என்னன்னு முதல்ல சொல்லு, எனக்கு அது சரின்னு பட்டா மட்டும்தான் நான் ஒத்துக்குவேன். முதல்ல நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்கள மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்க தான் என் வாழ்க்கையில அத்தையா வரணும்.
ஆனா இந்த ஜென்மத்துல இல்லனாலும் முன்னாடி வர ஜென்மத்திலேயாவது நீங்க என்ன மருமகளா ஏத்துக்கணும். உங்கள மாதிரி தங்கமான அத்தை எனக்கு மாமியாரா வரணும். வார்த்தையோ கேட்ட உடனே சாந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அட, இவ்ளோ நல்ல மருமக கிடைக்கிறது என்னோட அதிர்ஷ்டம். என் பையனுக்கு நானா பார்த்தாலும் இவ்ளோ நல்ல ஒரு பொண்ண பார்க்க மாட்டேன். இந்த பொண்ணை விட்டுட்டா இந்த பொண்ணு வேற வீட்டு மருமகளா ஆயிடுவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வெளிய, இவ்ளோ நல்ல மருமக எனக்கு கிடைக்கும் போது நான் என்ன வேண்டான்னு சொல்ல போறேனா இல்ல சும்மாதான் விட்டுருவேனா? நாவே என் பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு தங்கமான பொண்ண என்னால பாத்திருக்கவே முடியாது. அதனால நான் உங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன். வார்த்தையை கேட்ட உடனே ரோஜாவும் சேகரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. வரப்போற மருமகளுக்கு தன்னோட கடையில இருந்து என்ன வேணாலும் எடுத்துக்கன்னு சொன்னாங்க. அப்போ ரோஜா போய் அவளுக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கி அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. அப்போ சேகர் ஆச்சரியப்பட்டு, நீ ரொம்ப புத்திசாலி பொண்ணுதான். எங்க அம்மாவை ஒரே நொடியில கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்ட. இவ்வளவு ஒரு புத்திசாலித்தனம் உனக்கு எங்கிருந்து வந்துச்சு ரோஜா? பொதுவாவே இந்த மாதிரி கோவமா கர்வமா இருக்கிற பொம்பளைங்களுக்கு அவங்கள பத்தி யாரான புகழ்ந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுதான் அவங்களோட வீக்னஸ் பாயிண்ட். அந்த வீக்னஸ வச்சுதான் நான் என்னோட புத்திசாலித்தனத்தினால உங்க அம்மாவை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சேன். பாத்தீங்களா, நான் அத்தைகிட்ட எப்படி பேசி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டேன்னு. அந்த வார்த்தையை கேட்டு சேகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். இப்படி கொஞ்ச நாள்லயே ரோஜாவுக்கும் சேகருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்படி ரோஜா கல்யாணமாயி வந்த கொஞ்ச நாள்லயே சாந்தம்மா ரோஜாவை ரொம்ப இம்சப்படுத்துனாங்க. அவங்களோட வார்த்தையாலேயே ரோஜாவை குத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் ரோஜா மட்டும் அவளோட புத்திசாலித்தனத்தினால அத்தையை எப்படி பேச வைக்கணுமா மயக்க வைக்கணுமா பார்த்து பேசிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாள் அத்தை வீட்டுக்கு வந்த உடனே வீட்டுல இருக்கிற பொருளுங்களெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத கவனிச்ச ரோஜா கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு வந்தா. அத்தை, என்னாச்சு அத்தை? ஏன் அத்தை வீட்டுல இருக்கிற பொருளுங்களெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருமா ரோஜா, முதல்லயே நான் ரொம்ப கோவமா இருக்கேன். நீ மட்டும் நடுவுல வந்த உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நீயா புரிஞ்சுகிட்டு ஒதுங்கி போயிட்டா உனக்கு தான் நல்லது. அந்த தாய்க்கு கோவம் வந்தப்போ சிவன் தான் கோவத்தை குறைக்க பார்த்தாங்க. இப்போ என் அத்தைக்கு கோவம் வந்தப்போ ஒரு மருமகளா உங்க கோவத்தை தணிக்க வேண்டியது என்னோட கடமை அத்தை. இப்படி ரோஜா தன்னோட மாமியார கடவுளுக்கு சமம்படுத்தி பேசும்போது அத கேட்ட அத்தை, இங்க பாருமா ரோஜா, நான் எவ்வளவு கோவமா இருந்தேன். அந்த கோவத்துல ஒரு நொடியிலேயே நீ குறைச்சிட்ட. உனக்கு யாருகிட்ட என்ன பேசணும்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க. இது எல்லாமே எனக்கு உங்க முகத்துல தெரியுதத்த. நான் உங்களை பார்த்த உடனே உங்க முகத்துல என்ன தெரியுதோ அதுதான் உங்ககிட்ட நான் தெளிவா பேசிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் விட்டுருங்க. எதுக்காகத்த வீட்டுக்கு வந்த உடனே பொருளுங்களெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறீங்க? அப்படி என்னதான் நடந்தது?
என்னம்மா பண்ண சொல்ற? நம்ம கடையில வேலை செய்யறாங்களே, அவங்க சரியா வேலையே செய்ய மாட்டிருக்காங்க. அதனால பிசினஸ்ல எவ்வளோ பணம் லாஸ் ஆயிடுச்சு தெரியுமா? எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. சரிங்கத்த, ஒரு 2 நாள் கடையை என் கையில கொடுத்து பாருங்க. அப்புறம் பாருங்க நான் இந்த கடைய எப்படி மாத்துறேன்னு நீங்களும் என்ன பார்த்து ஆச்சரியப்பட போறீங்க சொன்னப்போ சாந்தம்மா கூட ஒத்துக்கிட்டாங்க. மறுவது நாள் மாமியாருக்கு பதிலா மருமக கடைக்கு போனா. இப்படி கடையில அடுக்கி வச்சிருக்கிற எல்லா துணிகளையும் பார்த்து பிரைஸ் டேக கூட பார்த்து அவங்க கிட்ட, இங்க பாருங்க, இந்த துணியில போட்டிருக்கிற பிரைஸ் டேக்கோட விலை 2 மடங்கு அதிகமாகணும். அது மட்டும் இல்லாம இந்த துணிய பாக்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலா தெரியணும். அப்படின்னா அந்த துணி பார்க்க அவ்வளோ அழகா தெரியணும். அப்புறம் வெளியில 1+1 ஆஃபரை கூட போடணும். அப்பதான் ஜனங்க இங்க ஆஃபரை விட்டுருக்காங்கன்னு நிறைய பேரு இங்க வருவாங்க. அதுக்கு அங்க வேலை செய்யறவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டு ரோஜா சொன்ன மாதிரி ஆஃபரை கூட போட்டாங்க. அத பார்த்த ஜனங்க இங்க நல்ல ஆஃபரை விட்டுருக்காங்க 1+1 அப்படின்னு நிறைய பேரு வந்து வியாபாரம் செஞ்சாங்க. அப்படி செஞ்சதுனால அன்னைக்கு வியாபாரம் ரொம்ப நல்லா வந்து லாபமும் அதிகமாச்சு. அப்ப அங்க வேலை செய்யற சேல்ஸ் கேர்ளான ரவளி வந்து, மேடம் நீங்க சொன்ன மாதிரி வியாபாரம் செஞ்சோம், ரொம்ப நல்லா வியாபாரமாச்சு. நீங்க கூட எங்க வேலைய ரொம்ப ஈஸியா முடிச்சிட்டீங்க. ஆனா உங்க அத்தை மட்டும் எங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்களா? அப்ப எங்களால வேலை செய்ய மூடே இருக்காது. அதனாலதான் நாங்க சரியாவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கல. இனிமே நீங்களே கடைக்கு வரீங்களா? ஓ, ஒவ்வொரு நாளும் நானே கடைக்கு வந்தா அதுக்கப்புறம் என்னோட கதை முடிஞ்சது. எப்பவுமே என்னால வர முடியாது. எப்பனா இந்த கடைக்கு நான் வந்துட்டு போறேன். ஆனா எங்க அத்தை திட்டாம இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன் அப்படின்னு ரோஜா ரவளி கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அங்க வேலை செய்யற 2 பேரும் வந்து அங்க நின்னாங்க. அது என்ன விஷயம்னு எங்களுக்கும் சொல்லுங்க மேடம் அப்படின்னு அவங்க எல்லாரும் ரோஜாவை பார்த்து கேட்டப்போ, அத்தை முன்னாடி நீங்க 3 பேரும் பாவம் அப்படின்னு அவங்கள பார்த்து சிரிப்பு வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அவங்களுக்கு பதில சொன்னா. எங்க அத்தை வந்தப்போ அவங்க கிட்ட நல்ல விதமா பேசி வந்த உடனே அவங்களுக்கு தண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு கலெக்ஷன் ஆன அமௌண்ட பத்தி சொல்லுங்க. நான் சொன்ன மாதிரி இல்லாம உங்க மூலியமா சொல்ற மாதிரி சொல்லுங்க. அப்படி அதுக்கு மேல உங்களுக்கு ஐடியா வேணும்னா இதோ என் நம்பரை கொடுத்துட்டு போறேன், எனக்கு போன் பண்ணுங்க. நான் சொல்லி கொடுக்கற ஐடியாவை நீங்க சொல்ற ஐடியா மாதிரி எங்க அத்தை கிட்ட மாத்தி சொன்னீங்கன்னா எங்க அத்தை சந்தோஷப்படுவாங்க. இது மட்டும் ஒர்க் அவுட் ஆனா சேல்ஸும் அதிகமாவும் சேலரியும் அதிகமாவும். இப்படி நீங்க சேல்ஸ் அதிகமாக்கி அதிக கலெக்ஷனை காட்டினா அதுக்கப்புறம் எங்க அத்தை உங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்னா. இப்படி ரோஜா அவளோட நம்பரை கொடுத்தா. இப்படி 2 நாளுக்கு அப்புறம் சாந்தம்மா கடைக்கு வந்தாங்க.
கடையில இருக்கிற வர்க்கர்ஸோட மாற்றத்தை பார்த்து வர்க்கர்ஸ் கூட அவங்க கிட்ட அன்பா பேசுனாங்க. அவங்க பேசுறத பார்த்து சாந்தம்மா ஷாக் ஆனாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ஆஃபர் சொன்ன உடனே சாந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. அந்த கலெக்ஷனையும் ஆஃபரையும் பார்த்து மறுபடியும் அவங்க சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அன்னைக்கு வியாபாரம் பண்ணி அன்னைக்கு சாயங்காலம் ஆன கலெக்ஷன காசை கூட அவங்க கையில கொடுத்தாங்க. அம்மா, என் மருமக வந்து என்ன மந்திரம் பண்ணா எல்லாரும் இவ்வளவு நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, லாபம் கூட 2 மடங்கு அதிகமாயிருக்கு. ஆமா, என்னோட மருமக அப்படி என்னதான் பண்ணா? என் மருமக என்ன பண்ணாலோ என்ன செஞ்சாலோ, ஆனா உங்களுக்குள்ள ஆனா மாற்றத்தை பார்த்து சந்தோஷமா இருக்கு எனக்கு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ரவளி நடுவுல, மேடம், உங்க நல்ல மனசு பத்தி உங்க மருமக ரொம்ப நல்லா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பிசினஸ் ஐடியாவை கூட கொடுத்தாங்க. அதனாலதான் நாங்க இவ்வளவு நல்லா வியாபாரம் பண்றோம். இதனால நம்மளுக்கு லாபமும் அதிகமா வருது. இன்னும் நிறைய ஐடியாஸ் கூட எங்க கிட்ட இருக்கு மேடம். இப்படி வர்க்கர்ஸ் எல்லாம் அவங்களோட ஐடியாவை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சாந்தம்மா உங்க ஐடியா படி நீங்க செய்யுங்கன்னு கூட சொன்னாங்க. இப்படி 2-3 நாள்ல கை நிறைய லாபம் கூட வந்துச்சு. அதனால சாந்தம்மா அங்க வேலை செய்யறவங்களோட சம்பளத்தை கூட அதிகமாக்குனாங்க. இப்படி சாந்தம்மா அங்க வேலை செய்யறவங்கள திட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி திட்டுறதையே நிறுத்திட்டாங்க. இப்போ ரவளி சாந்தம்மாவை பார்த்து, மேடம், உங்களுக்கு இந்த மாதிரி மருமக கிடைச்சது நீங்க செஞ்ச புண்ணியம்தான் மேடம். நாங்க இவ்வளவு நாளா இந்த மாதிரி தெளிவா இருக்கிற பொண்ண பார்த்ததே இல்ல. அது எப்படின்னா அவங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்பவே மாறிட்டீங்க மேடம். அதே மாதிரி நீங்க எங்களை திட்டுறத நிறுத்தின உடனே எங்களுக்குள்ளேயும் நிறைய மாற்றங்களா இருக்கு மேடம். நீங்க கூலா இருக்கிறதுனால நாங்க கூட ரொம்ப கூலா நல்லா வேலை செய்யறோம் மேடம். இப்போ நல்ல லாபமும் வருது, புது புது ஆர்டர்ஸும் வருது மேடம். அவங்க சொல்றது கேட்டு சாந்தம்மா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டு நின்னாங்க. சாந்தம்மாக்குள்ள நிறைய மாற்றம் வந்ததுனால சாந்தம்மா அவங்களோட மருமகளை கூட ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் சாந்தம்மா உடம்புக்கு முடியாம படுத்துட்டாங்க. அப்போ அவங்களோட மகனும் மருமகளையும் கூப்பிட்டு, இங்க பாருப்பா, எனக்கும் வயசாயிடுச்சு. இனிமே நீதான் இந்த கடைய பிசினஸா மாத்தணும். நீதான் நம்ம கடை பொறுப்புங்களை எடுத்துக்கணும். நம்ம மருமக இருக்கால, அவ எப்பவுமே உனக்கு துணையா உன் கூடயே இருப்பா அப்படின்னு தான் இது வரைக்கும் நான் நினைச்சிருக்கேன். நம்ம ரோஜா இருக்கிற வரைக்கும் உனக்கு வியாபாரத்துல எந்த ஒரு விதமான நஷ்டம் வராது. ரோஜா, நீயும் என் புள்ளைக்கு சப்போர்ட்டா இருக்கணும். ஐயோ அத்தை, நான் உங்க பேரை ஃபேமஸ் ஆக்குறேன். சாந்தம்மா துணி கடை அப்படின்னா தெரியாத ஜனங்களே இந்த ஊருக்குள்ள இருக்க கூடாது. அம்மா, ரோஜா ரொம்ப புத்திசாலியான பொண்ணு. அவ நம்ம துணிக்கடைய ரொம்ப ஃபேமஸ் ஆக்குவாமா, நீங்க அத பத்தி கவலைப்படாதீங்க, எப்படி மாத்துறான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொன்னா. வார்த்தையை கேட்டு சாந்தம்மா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி ரோஜாவும் சேகரும் செஞ்சு பிசினஸ இன்னும் மேல்மட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான எல்லா முயற்சியும் செஞ்சாங்க. இப்படி அவங்க நினைச்ச மாதிரி வியாபாரமும் ரொம்ப நல்லா ஆனதுனால அந்த கடைய ஒரு காம்ப்ளெக்ஸ்ல போட்டாங்க. அந்த காம்ப்ளெக்ஸுக்கு சாந்தம்மா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பெரிய பேரை வச்சாங்க. இப்படி அவங்க கடையில ரொம்ப வெரைட்டி வெரைட்டி ட்ரெஸ் இருந்துச்சு. இப்படி இங்க நடக்கிற விஷயத்த பார்த்து சாந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு, இன்னைக்குதான் என்னோட கனவு நிறைவேறி இருக்கு, இப்படி செய்யணும் தான் நானும் ரொம்ப ஆசைப்பட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க.